Welcome to New Trendz Collection. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இயர் எண்டிங் Clearance Sale தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே மிக்சட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பீஸோட லென்த் அண்ட் வித் அதோட ப்ரைஸ் சொல்லிடுவேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Screenshot எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் நீங்கள் தமிழ்நாடு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பாருங்கள். இந்த மாதிரி கிரீன் கலர்ல ஏலைன் குர்த்தி. லென்த் வந்து உங்களுக்கு 40 இன்ச்சஸ், வித் வந்து உங்களுக்கு 46 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். நல்ல ஒரு ரயான் மெட்டீரியல் ஷார்ட் குர்த்தி மாதிரி வந்துடும். ஃப்ரண்ட்ல வந்து பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஓவர்லாக் ஸ்டிச்சஸோடு வந்துடும். ப்ரைஸ் ரேஞ்ச் கொடுத்துருக்கோம் ஜஸ்ட் 210, 210 மட்டும்தான். 210 ரூபா மட்டும்தான். சிங்கிள் பீஸ் தமிழ்நாடு நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்து அவைலபிள் ரெண்டு கலர்ஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு Stock Clearance Sale. இதே ஸ்டாக் வந்தால் கூட இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்க முடியாது. ஸோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 210 மட்டும்தான். இதே வந்து நல்ல ஒரு red colour, red and off white mixed. So print பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் இருக்கும். ஜஸ்ட் 210 மட்டும்தான். சைஸ் வந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல், லென்த் உங்களுக்கு 40 வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46 வரைக்குமே இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 210 மட்டும்தான். ஸ்லீவ் வந்து பாருங்கள், இந்த ஒரு எல்போ அளவு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 210 மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்க, டபுள் எக்ஸ்எல்லே உங்களுக்கு ஷார்ட் அம்ப்ரல்லா, நல்ல ஒரு கேப்சூல் ஃபேப்ரிக்ல ஷார்ட் அம்ப்ரல்லா. இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்க, பிரிண்ட் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல பெல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. வேணாலும் நீங்கள் ரிமூவ் கூட பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஷார்ட் அம்ப்ரல்லா குர்த்தி, ஹிப் கட்டை உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா ஃப்ளீட்ஸ் வந்துடும். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேன்சி பட்டன் கொடுத்து அதில் கோட்டாப்பட்டி லேஸ் ஒர்க்கோடு வந்துடுது. சூப்பரான கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல இங்கிலீஷ் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த லென்த் வந்து 35 இன்ச்சஸ் வந்துடும். வித் வந்து உங்களுக்கு 45 இன்ச்சஸ் வித் வரும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்ச். சிங்கிள் பீஸ் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். Tamil Nadu customer single piece free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 330 மட்டும்தான் மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு லேயர் மாதிரி வருது பாருங்கள் இந்த டிசைனில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லேஸ், பாம்பம் லேஸ் மாதிரி வந்துடும். சைடு ஃபுல்லாக உங்களுக்கு ஓவர்லாக் ஃபினிஷோடு வந்துடும். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 330 மட்டும்தான். சிங்கிள் பீஸ் நீங்கள் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இயர் எண்டிங் கிளியரன்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 3 கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கிலீஷ் கலர் தான் பாருங்கள். நல்ல ஒரு ஆனியன் பிங்க் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு கேப்சூல் மெட்டீரியல் ஷார்ட் அம்ப்ரல்லா வேணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லென்த் உங்களுக்கு 35 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வரும். அதே மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் இந்த மாதிரி டபுள் ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு சைடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேசல்ஸும் வந்துடும்.
ஜஸ்ட் 330 மட்டும்தான், XXL size. Next பாருங்க, அதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி grey colour, grey and half ஒயிட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் வரும். அதில் வந்து உங்களுக்கு இதில் வந்து கோல்டன் கலரில் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த ஸ்லீவ் பார்த்துக்கோங்க, பெல் ஸ்லீவ் இப்படி தான் வரும். வேணான்னா இது ரிமூவ் கூட பண்ணிக்கலாம். நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு 3/4 ஸ்லீவ் மாதிரி வந்துடும். ஜஸ்ட் 330 மட்டும்தான். சிங்கிள் பீஸ் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு ஃபேன்சி பட்டன் கோட்டாப்பட்டி லேஸோடு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், இது வந்து XXL மட்டும் அவைலபிள் இருக்குது. நல்லா ஒரு ஹீரா பிராண்டு, XXL மட்டும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு 43 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 44 இன்ச்சஸ் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு மெஜந்தா பிங்க்ல கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிப்னஸ்க்காக கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. பிரிண்ட் பார்த்துக்கோங்க. சூப்பர். பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் கலரில் உங்களுக்கு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. சைடு நாட்டுமே வந்துடும் உங்களுக்கு. சேம் ட்ரெஸ்ஸோட சேம் கலர்லேயே உங்களுக்கு இன்டர்லாக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வராது. ஃப்ளீட்ஸ் வேணான்னு நினைக்கிறவங்க இதை ஆர்டர் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ரைஸ், ஜஸ்ட் 340 மட்டும்தான். நல்ல பிராண்டட் குர்த்தி ஜஸ்ட் 340 மட்டும்தான் வேணும். இதுவுமே உங்களுக்கு XXL தான், நல்ல பிராண்டட் குர்த்தி தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹை காலர் நெக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பட்டன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அட்டாச் தான், ஓப்பன் பண்ண முடியாது. ஓகேங்களா, அட்டாச் தான். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஸ்லிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஏலைன் பேட்டர்ன் மாதிரியும் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த இடத்துல ஃபுல்லாக ஃப்ளீட்ஸோடு கொடுத்துருக்காங்க. இது வந்து சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா XXL மட்டும் அவைலபிள் இருக்கு, வித் ஓவர்லாக் எல்லாம். இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 44 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 இன்ச்சஸ் வரைக்கும் வருது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்ச், ஜஸ்ட் 340 மட்டும்தான். ஓகேங்களா, 340 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லிட்டோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான குவாலிட்டி, சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. XXL size வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எல் சைஸ், நல்லா ரிங்கிள் ரயான் மெட்டீரியல், நல்லா ஒரு ப்ளூ கலர் பாருங்கள். ப்ளூவில் இந்த மாதிரி பிரிண்ட் ஆலியா கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கோல்டன் எம்ப்ராய்டிங் அண்ட் ரெட் கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு சீக்வன்ஸோட வந்துடும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ட்ரெஸ் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் பாருங்கள், இந்த மாதிரி பிரிண்ட் வந்துடும். சைடு ஃபுல்லாக உங்களுக்கு ஓவர்லாக் ஃபினிஷ் வந்துடும். ஸோ இது ஃபேப்ரிக்லேயே வர பிரிண்ட் தான், பிரிண்ட் போயிடும், அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் வந்துடும். ஃபேப்ரிக் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரிங்கிள் ரயான் மெட்டீரியல் இது. லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 44 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 இன்ச்சஸ் வரைக்கும் வருது. எங்களை எக்ஸல் சைஸ் இருக்கவங்க கூட வேர் பண்ணிக்கலாம். மென்ஷன் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா எல் சைஸ். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்சு தான் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் 399 மட்டும்.
ஓகேங்களா? ஃப்ளேர் பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ளேரோட வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்கள், நான் வேர் பண்ணியிருக்க மாதிரி இது வந்து டூ டோன் மெட்டீரியல். இது இதில் வந்து யோக் போர்ஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மாதிரி தாமன்லேயும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக உங்களுக்கு ஹீட் பண்ணி பேஸ்ட் பண்ணுறதா சிரோஸ்கி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி சிரோஸ்கி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு த்ரெட் மாதிரி வந்துடும். ஓகேங்களா? பிளாக், இதில் வந்து பிளாக் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. மெரூன் கலரில் எம் அண்ட் எல் சைஸ் ரெண்டு சைஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. எம் அண்ட் எல் சைஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் மாதிரி வராது. எம் அண்ட் எம்மோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 இன்ச்சஸ் வரும். எல்லோட லென்த் உங்களுக்கு 41 இன்ச்சஸ் வரும். அதே மாதிரி வித் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரைஸ் ஜஸ்ட் 350 மட்டும்தான். இது பாருங்க, ஒரு you type kurti. இது வந்து உங்களுக்கு டார்க் கிரே மாதிரி இருக்கும். பட் இது வந்து நல்ல ஒரு க்ரீன் கலர், க்ரீன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி பாந்தினி பிரிண்ட் வந்துடும். You type பாருங்க, இந்த மாதிரி you type kurti இந்த மாதிரி யூ டைப்பில் வந்துடும். இது வந்து உங்களுக்கு எக்ஸல் சைஸ். இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 இன்ச். அதாவது இந்த சென்டரில் தான் உங்களுக்கு இந்த மாதிரி you type தெரியுதுங்களா? சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 இன்ச்சஸ் இருக்கும். சைடில் வந்து உங்களுக்கு 36 இன்ச் இருக்கும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 இன்ச்சஸ். சைஸ் எக்ஸல் சைஸ் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்புமே வந்துடும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 280 மட்டும்தான். சிங்கிள் பீஸ் நீங்கள் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 280, எக்ஸல் சைஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளாரல் பிரிண்ட்ல இது வந்து உங்களுக்கு எல் சைஸ். எல் சைஸில் நல்லா ஹெவி ரயான் மெட்டீரியல் பிரிண்ட் பாருங்க, இந்த மாதிரி பிரிண்ட் வந்துடும். ஹிப் கட்டை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளீட்ஸோடு வந்துடும். ஃப்ரெட்லாக் ஃபினிஷோடு வந்துடும். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. பேக் சைட் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து உங்களுக்கு பேக் சைடு. ஜஸ்ட் 250 மட்டும்தான். சிங்கிள் பீஸ் நீங்கள் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எல் சைஸ் லென்த் வந்து உங்களுக்கு 38 இன்ச் இருக்கும். வித்துமே உங்களுக்கு 38 இன்ச்சஸ் இருக்கும். ஓகே, வந்து பாருங்க, சூப்பரான கலர், நல்லா ஒரு ப்ளூ கலர், ப்ளூவும் டார்க் ப்ளூ காம்பினேஷனில் ஒரு ஆலியா கட் ஒரிஜினல் மிரர் பாருங்க. ஒரிஜினல் மிரரோட த்ரெட் ஒர்க், அந்த மிரருக்கு மிரர் கீழே விழுந்துடக்கூடாதுன்னு த்ரெட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்லா ஃப்ளோர் லென்த் வந்துடும் உங்களுக்கு. நல்லா ஃப்ளோர் லென்த் வந்து உங்களுக்கு 50 இன்ச் லென்த் வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் 43 இன்ச்சஸ் வரும். டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு 44 இன்ச்சஸ் வந்துடும். சூப்பரான குவாலிட்டி. ஒரிஜினல் மிரர் பாருங்க, ஒரிஜினல் மிரர் ஒர்க். சென்டரில் வந்து பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். லேயர் மாதிரி வந்துடும்.
பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு லேயர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹெவி ரயான் மெட்டீரியல் தெரியுதுங்களா? ஹெவி ரயான் மெட்டீரியல், சூப்பரான குவாலிட்டி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி tie and dye blue colour மட்டும் அவைலபிள் இருக்குது. சைஸ் வந்து XL and double XL available இருக்குது. இன்டர்லாக் ஃபினிஷோடு வந்துடும். லைனிங் வராது, பட் டிரான்ஸ்பரன்சி எதுவும் இருக்காது. சூப்பரான ப்ரைஸ் ரேஞ்ச் கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் 650 மட்டும்தான். ஜஸ்ட் 650க்கு சூப்பரான கலெக்ஷன். சிங்கிள் பீஸ் நீங்கள் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். XL and double XL available இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கலெக்ஷன் கிளியரன்ஸ் சேலுக்கு அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி 2 பீஸ் 3 பீஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.